Audio Jungle. Audio Jungle.
தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதற்கும் ஒரு மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்பதற்கும் உலகத்திற்கே நீதான் மிகச்சிறந்த உதாரணம். ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதற்கும் ஒரு மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்பதற்கும் உலகத்திற்கே நீதான் மிகச்சிறந்த உதாரணம். உலகம் முழுவதும் உன் புகழ் இன்றும் நிலைத்து நிற்பதற்கு இதுவே உண்மையான காரணம். உலகம் முழுவதும் உன் புகழ் இன்றும் நிலைத்து நிற்பதற்கு இதுவே உண்மையான காரணம். தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. அக்காலத்தில் உலகம் முழுவதும் பரவி கிடந்த நிறவெறி மதவெறி இம்சைகளை ஒழிப்பதற்கு, அக்காலத்தில் உலகம் முழுவதும் பரவி கிடந்த நிறவெறி மதவெறி இம்சைகளை ஒழிப்பதற்கு அகிம்சை என்ற அறவழி ஆயுதத்தை கையில் எடுத்தவனே, அகிம்சை என்ற அறவழி ஆயுதத்தை கையில் எடுத்தவனே, அதற்காகவே உயிர் உள்ளவரை உழைத்தவனே, அதற்காகவே உயிர் உள்ளவரை உழைத்தவனே. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. சபர்மதி ஆற்றங்கரையோரம் சத்தியாகிரக ஆசிரமம் நீ தொடங்கினாய். சபர்மதி ஆற்றங்கரையோரம் சத்தியாகிரக ஆசிரமம் நீ தொடங்கினாய். உப்புக்கு வரி விதித்ததற்காக அன்று வைஸ்ராய்க்கு கடுமையாக நீ கடிதம் எழுதினாய். உப்புக்கு வரி விதித்ததற்காக அன்று வைஸ்ராய்க்கு கடுமையாக நீ கடிதம் எழுதினாய். அதற்காக அகமதாபாத் முதல் தண்டி வரை சத்தியாகிரக யாத்திரை நீ நடத்தினாய். அதற்காக அகமதாபாத் முதல் தண்டி வரை சத்தியாகிரக யாத்திரை நீ நடத்தினாய். வழி நெடுக பொது மக்களுக்கு இலவசமாக உப்பு வழங்கினாய். வழி நெடுக பொதுமக்களுக்கு இலவசமாக உப்பு வழங்கினாய். தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. நல்ல வேளை தற்போது நீ உயிரோடு இல்லை. நல்ல வேளை தற்போது நீ உயிரோடு இல்லை. அன்று நீ எதிர்த்ததாலோ என்னமோ உப்பின் பெயரால் இன்று உலகம் முழுவதும் மிகப்பெரிய வியாபாரம் நடைபெற்று வருகிறது. அன்று நீ எதிர்த்ததாலோ என்னமோ உப்பின் பெயரால் இன்று உலகம் முழுவதும் மிகப்பெரிய வியாபாரம் நடைபெற்று வருகிறது. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. உனது கொள்கையெல்லாம் தண்ணீரில் விழுந்த உப்பாக உன்னோடே கரைந்து போனது.
உனது கொள்கையெல்லாம் தண்ணீரில் விழுந்த உப்பாக உன்னோடே கரைந்து போனது. அதை நினைத்து நினைத்து எங்கள் இரத்தமெல்லாம் அதிர்ச்சியில் இன்று உறைந்து போனது. அதை நினைத்து நினைத்து எங்களது இரத்தமெல்லாம் அதிர்ச்சியில் இன்று உறைந்து போனது. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. அந்நிய நாட்டு பொருட்களை புறந்தள்ளினாய், அதற்காக நாடு முழுவதும் அறைகூவல் விடுத்தாய். அந்நிய நாட்டு பொருட்களை புறந்தள்ளினாய், அதற்காக நாடு முழுவதும் அறைகூவல் விடுத்தாய். அந்நிய நாட்டு ஆடைகளை தீயிட்டு கொளுத்தினாய், அதற்காக தேச துரோக குற்றத்தில் 6 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றாய். அந்நிய நாட்டு ஆடைகளை தீயிட்டு கொளுத்தினாய், அதற்காக தேச துரோக குற்றச்சாட்டில் 6 ஆண்டுகள் நீ சிறை தண்டனை பெற்றாய். தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. நீ வீட்டின் அறையில் இருந்த நாட்களை விட உலக அமைதிக்காக நீ சிறையில் இருந்த நாட்கள் தான் அதிகம். நீ உன் வீட்டின் அறையில் இருந்த நாட்களை விட உலக அமைதிக்காக நீ சிறையில் இருந்த நாட்கள் தான் அதிகம். தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. உலகில் யார் சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் என்று தெரிந்தும், உலகில் யார் சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் என்று தெரிந்தும் ஹிட்லருக்கு 2 கடிதங்கள் நீ எழுதினாய். உலகமே அரக்கனாக கருதிய ஹிட்லரை அன்பு நண்பர் என்று நீ வர்ணித்தாய். உலகில் யார் சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் என்று தெரிந்தும் ஹிட்லருக்கு 2 கடிதங்கள் நீ எழுதினாய். உலகமே அரக்கனாக கருதிய ஹிட்லரை அன்பு நண்பர் என்று நீ வர்ணித்தாய். தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. உலகத்தில் நல்ல பழக்கமுள்ள கெட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள். உலகத்தில் நல்ல பழக்கமுள்ள கெட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள். கெட்ட பழக்கங்களை கொண்ட நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள். கெட்ட பழக்கங்களை கொண்ட நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள் என்பதற்கு ஹிட்லரும் நீயும் மிக சிறந்த வரலாற்று உதாரணம். உலகத்தில் நல்ல பழக்கமுள்ள கெட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள், கெட்ட பழக்கங்களை கொண்ட நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள் என்பதற்கு ஹிட்லரும் நீயும் மிக சிறந்த வரலாற்று உதாரணம். தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. ஜாலியான் வாலாபாக் படுகொலையை நீ வன்மையாக கண்டித்தாய்.
ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நீ வன்மையாக கண்டித்தாய். அதற்காக ஏற்கனவே பிரிட்டிஷ் அரசு தனக்கு வழங்கிய கைசர் ஹிந்த் விருதை திருப்பி அளித்தாய். அதற்காக ஏற்கனவே பிரிட்டிஷ் அரசு உனக்கு வழங்கிய கைசர் ஹிந்த் விருதை திருப்பி அளித்தாய். தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. துப்பாக்கி பீரங்கிகளையும் வெள்ளையர்களின் வெடிகுண்டு அணுகுண்டுகளையும் வெட்கப்பட செய்தவனே. துப்பாக்கி பீரங்கிகளையும் வெள்ளையர்களின் வெடிகுண்டு அணுகுண்டுகளையும் வெட்கப்பட செய்தவனே. பிரார்த்தனை கூட்டத்தில் நடந்த குண்டு வெடிப்பில் கூட உயிர் தப்பிய நீ, பிரார்த்தனை கூட்டத்தில் நடந்த குண்டு வெடிப்பில் கூட உயிர் தப்பிய நீ, நாதுராம் கோட்சே என்னும் நயவஞ்சகனின் துப்பாக்கி தோட்டாக்களுக்கு பலியானது ஏன்? நாதுராம் கோட்சே என்னும் நயவஞ்சகனின் துப்பாக்கி தோட்டாக்களுக்கு நீ பலியானது ஏன்? தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே அறநிர்வாணமாக்கி இந்த தேசத்தின் மானத்தையும் கண்ணியத்தையும் சர்வதேச அரங்கில் காத்தவனே. தன்னையே அறநிர்வாணமாக்கி இந்த தேசத்தின் மானத்தையும் கண்ணியத்தையும் சர்வதேச அரங்கில் காத்தவனே. யமுனை நதிக்கரையில் உனது உடல் தகனம் செய்யப்பட்டது. பல்வேறு புண்ணிய நதிகளில் உனது அஸ்தி கரைக்கப்பட்டது. யமுனை நதிக்கரையில் உனது உடல் தகனம் செய்யப்பட்டது. பல்வேறு புண்ணிய நதிகளில் உனது அஸ்தி கரைக்கப்பட்டது. அகானின் அரண்மனையில் உனது சாம்பல் சத்திய சோதனைக்கு சாட்சியாக இன்றும் இருக்கிறது. அகாகானின் அரண்மனையில் உனது சாம்பல் சத்திய சோதனைக்கு சாட்சியாக இன்றும் இருக்கிறது. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பேர்தான் மகாத்மா. உலகம் முழுவதும் உருவ சிலையாக இருக்கின்றாய். உலகம் முழுவதும் நீ உருவ சிலையாக இருக்கின்றாய். இந்திய ரூபாய் நோட்டுகளில் நீ அழகாக சிரிக்கின்றாய். இந்திய ரூபாய் நோட்டுகளில் நீ அழகாக சிரிக்கின்றாய். அஞ்சல் தலைகளில் நீ அமர்ந்திருக்கின்றாய். அஞ்சல் தலைகளில் நீ அமர்ந்திருக்கின்றாய். இந்தியாவில் 53 பிரதான சாலைகளிலும், இந்தியாவில் 53 பிரதான சாலைகளிலும், பிற நாடுகளில் 48 பிரதான சாலைகளிலும் பெயரளவில் மட்டுமே நீ இருக்கின்றாய். ஆனால் இந்திய அரசியல்வாதிகளிடம் மட்டும் நீ அந்நியப்பட்டு கிடக்கின்றாய். ஆனால் இந்திய அரசியல்வாதிகளிடம் மட்டும் நீ அந்நியப்பட்டு கிடக்கின்றாய். தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. தன்னையே வருத்தி உலகத்தை திருத்திய ஆன்மா, அவர் பெயர்தான் மகாத்மா. என்றும் தோழமையுடன் டாக்டர் துரை பெஞ்சமின்.